ஹாய் ஹாய் மக்களே, ஹாய் ஹாய். ரொம்ப நாள் ஆச்சு லைவ் வந்து. யார் யாரெல்லாம் லைவ்ல இருக்கீங்க? ஒரு ஹாய் சொல்லலாம். வணக்கம் வணக்கம். ஹாய் ஹாய். ரொம்ப நாள் ஆச்சு லைவ் வந்து. யார் பார்க்குறீங்க? ஒரு ஹாய் சொல்லலாம். எந்த ஊர்ல இருந்து பார்க்குறீங்க? புதுசாக பார்க்குறதா இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நம்ம சேனலுக்கு புதுசாக வந்திருக்கிறவங்களா இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நம்ம சேனல் உள்ளே போய் பாருங்கள். வணக்கம் வணக்கம்.
Hi hi hi.
வணக்கம்ப்பா, வணக்கம். Hi hi hi. Good evening. யார் பார்க்குறீங்க நம்ம சேனலை? புதுசாக பார்க்குறவங்களா இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். எந்த ஊர்லேருந்து பார்க்குறீங்க சொல்லுங்கள். எல்லோரும் டீ சாப்பிட்டீங்களா? ரெண்டு பேர் பார்க்குறீங்க, டீ சாப்பிட்டீங்களா? நான் இப்போ தான் டீயும் பிஸ்கெட்டும் சாப்பிட்டேன். பிஸ்கெட் பாதி சாப்பிட்டேன். இதோ இருக்கு பாருங்கள் பிஸ்கெட். பாதி பிஸ்கெட் சாப்பிட்டேன்.
சாப்பிட்டு ரொம்ப நாள் ஆச்சு லைவ் வந்து, சரி அப்படியே ஒரு லைவ் போவோன்னு வந்து உட்காந்துருக்கேன். Hi hi hi. ஹாய்ப்பா, hi, how are you? Like பண்ணுங்கள். புதுசாக பார்க்குறவங்களா இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. எந்த ஊர்லேருந்து பார்க்குறீங்க? எல்லாம் சும்மாவே பார்த்துட்டு இருக்க, ஏதாவது பேசுனா நல்லாயிருக்கும். நான் வந்து கும்பகோணம் அமுத சுரபி அறக்கட்டளை ட்ரஸ்ட் வச்சுருக்கோம். முதியோர்கள் இல்லம், முதியோருக்கான இல்லம். தினந்தோறும் நம்ம இல்லத்தில் வந்து ஆதரவற்றவர்கள், மாற்றுத்திறனாளிகள் இவங்கெல்லாம் வந்து சாப்பிட்டு போவாங்க. அப்படியாப்பா? ஓகே ஓகேப்பா, ஓகேப்பா. Thank you thank you. I am Kumbakonam. Kumbakonam. Raja, நீங்கள் எந்த ஊர்? டீ சாப்பிட்டீங்களா? நல்லா இருக்கீங்களா? வீட்டில் எல்லாம் நல்லா இருக்காங்களா? சும்மா பார்க்கறதுக்கு ஏதாவது பேசலாம். லைக் பண்ணுங்கள். லைக் பண்ணிவிட்டு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள். நம்ம சேனல் உள்ளே போய் பாருங்கள். ஓ அப்படியா? ஓகே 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 ராஜா. நீங்கள் எந்த ஊர் ராஜா? I am Neethu. Neethu, how are you Neethu? எந்த ஊர் நீங்கள்? புதுசாக நம்ம சேனலை பார்க்குறதா இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நான் கன்னியாகுமரி இல்லை, கும்பகோணம். தஞ்சாவூர் பக்கத்தில் இருக்குல்ல கும்பகோணம். கோவில்களின் நகரம் கும்பகோணம். லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க முக்கியமாக. அப்போ தான் நம்ம போடுற வீடியோஸ்லாம் உடனுக்குடனே உங்களுக்கு வரும். நம்ம வந்து அமுத சுரபி அறக்கட்டளை அப்படின்ற ஒரு முதியோர் இல்லம் வச்சுருக்கோம். 3 பேர் லைக் பண்ணியிருக்கீங்க, ரொம்ப நன்றி நன்றி. 14 பேர் பார்க்குறீங்க. 14 பேரும் ஆளுக்கு ஒரு ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணிட்டீங்கன்னா ரொம்ப ஹெல்ப்பாக இருக்கும். I am fine, how are you? I am Thanjavur. ஓ தஞ்சாவூரா? Super super super. நான் கும்பகோணம்.
சப்ஸ்கிரைப் பண்ணிக்கலாம். பண்ணிட்டீங்களா நீத்து? சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நம்ம சேனலில் போடுற வீடியோஸ்லாம் உங்களுக்கு வரும். நம்ம வந்து கண்ட மாதிரி வீடியோஸ், டைம் பாஸ் அது மாதிரிலாம் இல்லை. சாலையோர மக்களுக்கு உணவு கொடுக்கறது, அப்புறம் நம்ம இல்லத்திலேயே வந்து உணவு சாப்பிட்றவங்க, ஆதரவற்றவங்களுக்கு உணவு சாப்பிட்ற வீடியோ இதுங்க தான் போட்டிருப்போம். நம்ம சேவை வீடியோ இது தான் போடுவோம். ஓ super super super, thank you thank you so much. Subscribe பண்ணதுக்கு நன்றி. வேறு யாரும் பார்க்குறவங்க 8 பேர் பார்க்குறீங்க, 8 பேரும் ஆளுக்கு ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நம்ம வீடியோஸ்குள்ளே போய் சேனல் உள்ளே போய் பாருங்கள். உங்களுடைய சப்போர்ட் எனக்கு வேணும். பேங்க்கு சஞ்சி அமீர் சஞ்சி. பேங்க்னா என்னது? பேங்க்னா வங்கி. சும்மா பார்க்குறதுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, லைக் பண்ணுங்கள். உங்களுடைய சப்போர்ட் எனக்கு வேணும். தேவையில்லாத வீடியோ, தேவையில்லாத சேனலுக்கெலாம் லட்சக்கணக்கில் அப்படி சப்ஸ்கிரைபர் இருக்குது, வியூஸ் இருக்குது. நம்மளுக்கு அந்த மாதிரி இல்லை. ஆனால் கண்டிப்பாக ஒரு நாள் வரும் அப்படின்ற ஒரு நம்பிக்கையோடு பயணிக்கிறேன். 13 பேர் பார்க்குறீங்க, 13 பேரும் ஆளுக்கு ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, அப்படியே லைக் பண்ணிக்கோங்க. யார் யார் எந்த ஊர்லேருந்து பார்க்குறீங்கன்னு அப்படியே சொல்லுங்கள். ஓ அப்படியா? Day of tomorrow is my birthday, can I help them buy food? Super super, பரவாயில்ல. Neethu, wish you many more happy happy returns of the day. நம்ம சேனல் உள்ளே போய் பாருங்கள், என்னோடய நம்பர் இருக்கும், நீங்கள் கால் பண்ணுங்கள். ஓகேங்களா? கால் பண்ணுங்கள். இல்லை உங்கள் நம்பர் இதில் போட்டு விடுங்க, நான் எடுத்துக்கிறேன். கண்டிப்பாக நாளைக்கு ஃபுட்டு கொடுத்துடலாம் உங்களுடைய பேரில். என்னோடய நம்பர் எடுத்துகிட்டு வாட்ஸ்அப் பண்ணுங்கள், கால் பண்ணுங்கள். உங்களுடைய ஃபோட்டோ, உங்களுடைய ஊர், உங்கள் அப்பா அம்மா பேர் போட்டிங்கன்னா நான் வந்து உங்களுடைய சொல்லி பர்த்டே விஷஸ் சொல்லி எல்லாருக்கும் சாப்பாடு ப்ரொவைட் பண்ணிடுவேன். இதுதான்ப்பா ஒரு மனித நேயன்றது. அதாவது நீங்கள் எங்கேயோ இருக்கீங்க, நான் எங்கேயோ இருக்கேன். ஒரு சின்ன ஒரு விஷயம் பண்ணணும், ஒரு ஹெல்ப் மற்றவங்களுக்கு பண்ணணும்னு உடனே அந்த ஒரு மைண்ட் வந்து நாளைக்கு பர்த்டே நம்ம பண்ணணும்னு தோணுது பார்த்தீங்களா? இதுதான் நம்ம என்ன கொண்டுட்டு போக போகிறோம்? இருக்கிறது கொஞ்ச நாள், இன்றைக்கி இருக்கிறோம், நாளைக்கு இருப்போமான்னு தெரியாது. இருக்கிற வரைக்கும் நல்லதை செய்வோம், நம்மளால் முடிஞ்சது. பெருசாக இல்லைனாலும் நம்மளால் முடிஞ்சதை நல்லது செய்வோம். ரொம்ப நன்றி, நன்றி நீத்து. கால் பண்ணுங்க நீத்து, இல்லை உங்கள் நம்பர் போட்டு விடுங்க.
மற்றவங்களாம் என்ன பண்ணுறீங்க? நீத்துக்கு நாளைக்கு பர்த்டே. நீத்துக்கு உங்களுடைய விசேஷம் வேணும், விஷ் பண்ணுங்க. நீத்து எங்கள் ஊர் பக்கத்தில் தான், கும்பகோணம் பக்கத்தில் தான் தஞ்சாவூர். நீத்து நீங்கள் நேரடியாக ஒரு நாள் வாங்க கும்பகோணம், ஓகேங்களா? நேரடியாக வாங்க. உங்கள் கையாலேயே கூட கொடுக்கலாம், ஒன்றும் தப்பு இல்லை. 4 பேர் பார்க்குறீங்க, 4 பேர் லைக் பண்ணியிருக்கீங்க, ரொம்ப நன்றி. நான் அட்ரஸ் அனுப்புகிறேன் நீத்து. நீங்கள் வந்து என்னோடய நம்பருக்கு கால் பண்ணுங்கள், நான் அனுப்புகிறேன். ஓகேங்களா? கால் பண்ணுங்கள், இல்லை மெசேஜ் பண்ணுங்கள். என்னோடய சேனல், நம்ம சேனல் உள்ளே போய் பாருங்கள், நம்பர் இருக்கும், எடுத்துக்கோங்க. வீடியோஸ் உள்ளே இருக்கும் நம்பரு. தஞ்சாவூரில் எங்கே நீத்து? நான் ஒரு சாட்டர்டே வந்தேன், தஞ்சாவூர் வந்தேன். சாட்டர்டே வந்து பாலாஜி நகர், தஞ்சாவூர் பாலாஜி நகருக்கு வந்தேன். சாட்டர்டே மார்னிங்லேருந்து ஈவினிங் வரைக்கும் அங்கே தான் இருந்தேன். ஒரு மீட்டிங்கு, அதுக்காக வந்திருந்தேன். வணக்கம்ப்பா, வணக்கம் வணக்கம். 5 பேர் பார்க்குறீங்க, 5 பேரும் ஆளுக்கு ஒரு லைக் போடுங்க, ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. யார் யார் எந்த ஊர்லேருந்து பார்க்குறீங்கன்னு சொல்லுங்கள். ஜக்கம்மா, ஜக்கம்மா நீங்கள் எந்த ஊர்?
ஓ, கொல்லிமலையா? ஓ, சரி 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 சரி. நல்லா இருக்கீங்களா ஜக்கம்மா? எப்படி இருக்கீங்க? வீட்டில் எல்லாம் நல்லா இருக்காங்களா? வணக்கம்ப்பா, வணக்கம். 3 பேர் பார்க்குறீங்க. 3 பேர் எந்தெந்த ஊர்லேருந்து பார்க்குறீங்க? லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஒரு லைவ் போட்டால் ஒரு 10 20 சப்ஸ்கிரைப் ஏறும். இதில் எது எவ்வளோ ஏறுதுன்னு தெரில. வியூஸும் கம்மியாக தான் இருக்குது. How are you and your family? Ah, fine fine Jakkamma, fine. I am fine. I am family was so good. Thank you, thank you so much Jakkamma. நல்லா இருக்கு பேர் ஜக்கம்மா. சாமி பேர் எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு Jakkamma. I like your name. I like your. வணக்கம் வணக்கம் வணக்கம். எல்லாரும் என்ன பண்ணுறீங்க? டீ சாப்பிட்டீங்களா? ஒரு ஆள் தான் பார்க்குறாங்க. அந்த ஒரு ஆள் யார்? 4 பேர் தான் லைக் பண்ணியிருக்கீங்க.